என் அருமையான ரிஷபராசி நேயர்களே, கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி ரிஷபராசிக்கு பதினாறு செல்வத்தை பரிபூரணமாக கொடுப்பார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த ஆறு விஷயத்தை ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயம் கவனமாக பின்பற்ற வேண்டும். இந்த ஆறு விஷயங்கள் உங்க வாழ்க்கையில அசுர வளர்ச்சியை கொடுக்கும். எப்பயுமே ஒரு மனுஷன் எந்த இடத்துல முன்னேறான், எந்த இடத்துல கீழே வீழுறான் அப்படிங்கிற அந்த ரிஸ்க் மூமெண்ட், ரொம்ப லக்கு மூமெண்ட்டு முன்னேறுறது, ரிஸ்க் மூமெண்ட்டு பின்னேறுறது. அந்த ரிஸ்கில் ஜெயிக்கணும், லக்கை தக்க வச்சுக்கணும். இதுதான் ஒரு ராசிக்காரர் செய்ய வேண்டிய வேலை. இப்ப ரிஷபராசிக்காரருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிகபட்சம் லக் இருக்கிற நேரம், சில இடங்கள்ல ரிஸ்க் எடுக்கிற நேரம். ஆமாங்க, ஏன்னா பல பேர் வந்து நம்ம முன்னேறும் பொழுது பல பேர் நமக்கு இடைஞ்சலா இருப்பான். அது நம்மளோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுவான், வைத்தெரிச்சப்படுவான். உங்களை வீழ்த்துறது அவனுடைய நோக்கம். நீங்க வளர்றீங்கன்னா அப்போ அவன் சந்தோஷமா இருப்பானா? அவன் என்னென்ன குட்டி கலாட்டா பண்ணணும், உங்களுக்கு என்ன பிரச்சனைகளை கொடுக்கணும், உங்க உங்களுக்கு மானத்தை எப்படி வாங்கணும்னு பல பிளான் போடுவான். அது வியாபாரமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், நீங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் சரி, உங்களை இறக்குவதற்கு ஒரு கூட்டமே காத்திருக்கும். ஆக ரிஷபராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி டிகிரியில கண்ணை வச்சுக்கணும். தூங்கும் போதும் சரி, நமக்கு தூக்கங்கிறது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உடல் அசதிக்கு தான் தூங்கணுமே தவிர மனம் விழித்து கொண்டே இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க கண்டிப்பா இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த வருஷத்துல நரசிம்மர்னு சொல்லுவாங்க. அந்த நரசிம்மருடைய மூல மந்திரம் தொடர்ந்து சொல்லுங்க. நரசிம்மருடைய காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. நரசிம்மர் உங்களுக்கு நல்ல விஷயத்தை, நல்ல ஒரு ஹைப்பா உங்களை முன்னேற்றத்தை கொண்டு வருவார். இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில எனர்ஜெட்டிக்கான வருஷம். நீங்க என்ன ரேஸ்ல இருந்தாலும் ஜெயிக்க போறீங்க, அரசியல்ல இருந்தாலும் ஜெயிக்க போறீங்க, கலைத்துறையில இருந்தாலும் ஜெயிக்க போறீங்க, எல்லாத்துலயும் ஜெயிக்க போறீங்க.
இது வரைக்கும் கொஞ்சம் போகலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமா, இது கரெக்டா இருக்குமா இருக்காதா, இப்படி நினைச்ச ரிஷபத்திற்கு அட்ரா வண்டியை பார்த்து போடா பார்த்து அப்படி சொல்ற நேரம். நாட்டாம படத்துல விஜயகுமார் சொல்வார், உட்ரா உட்ரா சண்முகம் போட்டு வண்டி அப்படின்னுவார். தீர்ப்பு சொல்றதுக்கு போவார் பார்த்துறீங்களா? அது மாதிரி தான் யாரை பத்தியும் கவலைப்படாது. என்ன எதிர்ப்பு வந்தாலும் இந்த நேரம் நீங்க ஜெயிக்கிற நேரம். ஒரு கோர்ட்டுக்கு போறோம் சார், கோர்ட்ல நம்ம வந்து நேரா நம்ம மட்டும் போய் நின்று ஜட்ஜி உடனே தீர்ப்பு சொல்ல மாட்டாங்க. நமக்கு எதிராக குற்றம் சாற்றப்பட்ட சாற்றக்கூடியவன் ஒருத்தன் இருப்பான். அந்த நமக்கு எதிராக குற்றம் சாட்டுறான் பாருங்க, அவன் சொல்றது பொய்ன்னு ஜட்ஜி ஐயா இப்ப இந்த நேரம் சொல்லுவார். தர்மம் உங்க பக்கம் ஜெயிக்கும். ஏன்னா உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய உண்மை, நீங்க எடுத்துக்கிட்ட முயற்சி, டெடிகேஷன் சொல்லுவாங்க. நீங்க ஒரு விஷயத்துல ஏற்ப எடுத்துக்கக்கூடிய அந்த உண்மையான நிலை, அக்கறை, இதெல்லாம் இந்த வருஷத்துல உங்களுக்கு பக்க பலமா இருக்கும். அப்ப அரசியல்ல, அதிகாரத்துல, கோர்ட்டு கேஸ்ல எல்லாத்துலயும் லாபம் பெறுவீங்க. அப்ப நரசிம்மர் அந்த அளவுக்கு எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை கொடுப்பார். ஆனா நீங்க உடனே நினைக்கலாம் எதிரியே இருக்க மாட்டானான்னு. அவன் குமுறிக்கிட்டு தான் சார் இருப்பான். எதிரி இருந்தால்தான் முன்னேற முடியும். நமக்கு வாழ்க்கையில எதிரி மட்டும் இல்லாம இருந்து பாருங்க, நம்ம முன்னேற முடியாது. பள்ளிக்கூடத்துல வாத்தியார் மட்டும் திட்டலைன்னா மாணவன் நல்லா வரமாட்டான். வீட்டுல அம்மா அப்பா திட்டலைன்னா அந்த மா பையன் நல்லா முன்னுக்கு வரமாட்டான், பொண்ணு நல்லா முன்னுக்கு வராது. திட்டணும். சின்ன வயசுல அப்பா அம்மா திட்டணும், பெரிய வயசுல வாத்தியார் திட்டணும், கல்யாணம் பண்ணா புருஷன் பொண்டாட்டியை திட்டணும், பொண்டாட்டி புருஷனை திட்டணும். வீட்டுக்குள்ள நடக்கிற வேலை இது. சில வீட்டுல மனைவி திட்டுறாங்களேன்னு கணவன் கஷ்டப்படக்கூடாது. இந்த அம்மா திட்டுறதுனால பல பேர் பாராட்டுவான். ஆ உண்மை. எத்தனை பேருக்கு இந்த ரகசியம் தெரியுமா? அதனால ரிஷபராசிக்காரர்கள் திட்டுவாங்க, பயப்படாதீங்க. ஆனா இது எல்லாம் சீக்கிரட்டா திட்டு வாங்கணும். வெளியில அப்படியே செம்ம ஜாலியா இருக்கணும். ஏன்னா வெளியில நிறைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷபத்திற்கு. அப்ப இந்த காலகட்டத்துல ஷேர் மார்க்கெட் இதுல கவனமா இருங்க. பங்கு சந்தையில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு என்ன, அதாவது யாராவது ஒரு பிளான் பண்ணி வியூகம் வகுத்து உங்களை கவுக்கிறதுக்காக ஒரு சில பங்கை பத்தி பேசுவான். பங்கு நீ இந்த பங்கை பத்தி பேசாத அப்படின்னு சொல்லிடுங்க.
அந்த இடத்துல தான் உங்க பெரியவர்கள் இந்த நேரம் உதவி பண்ண போறாங்க. உங்களை பக்கத்துல இருக்கிற சில பெரியவர்கள், உங்க குடும்பத்தில் உள்ள அங்கத்தினர்கள் சில பேர் ஐடியா கொடுப்பாங்க. அந்த ஐடியாவை ஏத்துக்குங்க. அதை உங்க மைண்ட்ல போட்டு ஆலோசனை பண்ணுங்க. கடவுள் இப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறார். அடுத்து நாலாவது விஷயம், மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். மருத்துவம் படிக்கக்கூடியவர்கள் நல்லா படிங்க, மருத்துவத்துல நல்ல முன்னேற்றத்துக்கு வர முடியும். அந்த துறையில் இருப்பவர்கள் கவனமாக இருங்க. அதுல ஏதாவது சில சிக்கல்களுக்கு யாராவது உங்களை இழுத்துன்னு போவாங்க, அதுக்கெல்லாம் இடமே கொடுத்துடாதீங்க. ஒரு கையெழுத்து போறதா இருந்தாலும் நூறு தடவை யோசனை பண்ணி கையெழுத்து போடுங்க. ரிஷபராசிக்காரர்கள் அதிகாரத்தில் உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியலில் உள்ளவர்கள், கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு இந்த வருஷம் வந்து நல்ல யோகம், திருப்தியான யோகம், திறமைகள் மேம்படும், நல்ல சான்சஸ்லாம் வரும். ஒரு சான்சஸ் மிஸ் பண்ணாதீங்க. இந்த டைரக்டர் கூப்பிடுறாரு, அந்த தயாரிப்பாளர் சொல்றாரு, இதெல்லாம் சின்ன ப்ராஜெக்ட்டுங்க, இந்த டைரக்டர் நான் வந்து பெரிய டைரக்டர் எதிர்பார்க்குறேன் அப்படிலாம் திங்க் பண்ணாதீங்க. சின்ன டைரக்டர் சூப்பர் படத்தை உங்களுக்கு இந்த வருஷம் கொடுத்துருவார். உங்க படம் சில்வர் ஜூப்ளி ஹிட் ஆயிடும். இதுதான் இந்த வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய விஷயம். அதனால கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல நேரம். கலைன்னா உடனே சினிமா மட்டும் இல்லை, நீங்க யூடியூப் சேனல் வச்சிருக்கலாம், இல்லை நீங்க வந்து மீடியால சின்ன சின்ன விஷயங்களை வரலாம், இல்லை உங்களுக்கு கலை சம்பந்தமான தனி திறமை இருக்கும், வயலின் வாசிப்பீங்க, கிட்டார் வாசிப்பீங்க, பரதநாட்டிய கலைஞராக இருக்கலாம், பாடகியா இருக்கலாம், பாடகராக இருக்கலாம். செம்ம குட் டைம். ஆனா வாய்ப்பு ஒரு போனையும் மிஸ் பண்ணக்கூடாது. ரிஷபராசி இந்த வருஷம் இதெல்லாம் நீங்க செஞ்சுதான் ஆகணும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் இரவு பயணங்களை இந்த வருஷத்துல அதிகம் தவிர்த்து கொள்ள வேண்டும். கண் முழிக்காதீங்க, ரொம்ப கண் முழிக்காதீங்க. இரவுல டிராவல் பண்ணும்போது பார்த்துவாங்க. அதுவும் முக்கியமா நெடுஞ்சாலைகளில், அதாவது ஹைவேல ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக பயணிக்க வேண்டும். ஏன்னா ஊரு கண்ணு உலகு கண்ணுன்னுவாங்க. ஊரு கண்ணு உலகு கண்ணு உங்களை பார்க்குற நேரம். இப்ப போய் நெடுஞ்சாலையில வேகமாலாம் போகக்கூடாது. வாகனத்தை எடுத்தோடனே கருடனை வணங்கிக்கணும். கருடனோட காயத்ரி சொல்லிட்டு வண்டி எடுக்கணும். கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, கருடன் காயத்ரி இருக்கும். கருட பகவான ரிஷபராசிக்காரர்கள் நிறைய பிரார்த்தனை பண்ணணும். வாகனம் எடுத்தாலே சரி, டிரைவர் தானே எடுக்கிறாரு, நம்ம என்ன வா கருடனை கும்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. டிரைவரையும் கும்பிட சொல்லணும், நம்மளும் கும்பிடணும். கருடா முன்னாடி அழைச்சிட்டு போய் என்ன பத்திரமா அப்படின்னு சொல்லணும். எந்த ஜந்துக்களும் குறுக்க வந்துடக்கூடாது அப்படி. நல்லவனும் வருவான், கெட்டவனும் வருவான். கெட்டவனை கூட சமாளிச்சிடலாம், நல்லவனை தான் சமாளிக்க முடியாது இல்லையா? ஒரு பசு வருது, அது நல்லது தானே.
ஆனால் அதை சமாளிக்க முடியாது, பசு நம்மளை போட்டுடும். அப்போ என்ன, கருடனை கும்பிட்டோம்னா பசு வரதை முன்கூட்டியே எச்சரிக்கையை கொடுத்துருவார். பஸ்ஸு வந்தாலும் காட்டி கொடுப்பார், பசு வந்தாலும் காட்டி கொடுத்துருவார். அப்போ கருடனை கும்பிடணும். அதனால வாகனங்கள்ல கவனம், திருஷ்டி அவசியம். திருஷ்டி சுத்தி நிறைய போடுங்க ரிஷபராசிக்காரர்கள். டெய்லி திருஷ்டி சுத்தி போடுங்க இந்த வருஷத்துல. ஏன்னா நல்ல சூப்பர் பவர் கிடைக்குது. இந்த பக்கத்துல குரு கொடுக்குறார், இந்த பக்கம் சனி கொடுக்க போறார், ராகு கேது செல்ஃப் அவங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்குறாங்க இல்லைங்களா? அம்மா உடம்பு, சில பேருக்கு தாயார் இருப்பாங்க, தாயார் உடல்நிலைகள்ல கவனம் தேவை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிஷபராசிக்காரர்களுக்கு தாயார் உடல்நலத்தில் கவனம் தேவை, இது அவசியம். ஏன்னா இந்த பக்கத்துல ஃபோர்த்து பிளேஸ்ல கேது உள்ள என்ட்ரி ஆயிடுவார். அந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா பத்தாம் வீடு ராகுவோட என்ட்ரி, கும்பத்துல போய் ராகு உட்காருவார். தாயார் உடல் நலங்கள்ல அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்ன ப்ரொசீஜரோ அதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட வக்கீல் என்ன சொல்றாரோ அவருக்கு நீங்க டைரக்ஷன் கொடுக்காதீங்க. ஸோ பெஸ்ட்டு டைமை நம்ம பெஸ்ட்டு டைம் ஆக்கணும், ஒஸ்ட்டு டைம் ஆக்கக்கூடாது. இந்த ஆறு விஷயங்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். இதுக்கெல்லாம் நரசிம்மர் வழிபாடு, கருடர் வழிபாடு செய்யுங்க. ரிஷபராசிக்காரர்கள் மென்மேலும் வளருவீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லா வருஷம் போல இந்த வருஷத்தையும் அப்படியே பாஸ் பண்ணக்கூடாது. இந்த வருஷத்துல பாஸ் பண்ணணும். நம்ம பாசிங் வேற, பாஸ் வேற இல்லையா? அப்படியே தள்ளி விட்டு போக முடியுமா? Instagram இல் யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குற மாதிரி சக்கு சக்கு சக்குன்னு அதெல்லாம் பண்ண முடியாது. அது வேண்டாம். அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நம்ம பாஸ் பண்ணக்கூடாது. அதை கடந்தா போதும்னு நினைக்கக்கூடாது. கடக்கிற இடத்துல வெற்றி பெறணும், அதான் ரொம்ப முக்கியம். கடக்கிற இடத்துல வெற்றி, ஒரு ஒரு வருஷத்தை கடந்தா போகும்னு நினைக்கிறது வேற. நாம கடந்த விஷயத்தை வெற்றியா கடக்கணும். ஏன்னா நல்ல நேரம், குட் டைம். ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, பத்து பேர் நம்மளை பற்றி பேசுகிறான், பத்து பேர் நம்மளை பற்றி ஏதோ யோசிக்கிறான் அப்படின்னா நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு பத்து பேர் பேசதான் செய்வான். நீங்கள் எந்த பிஸ்னஸில் இருந்தாலும் உங்களை வட்டம் போட்டு காட்டுவான், நீங்கள் முன்னேறீங்கன்னு அர்த்தம். இது நல்ல டைம், குட் டைம். அதனால் இதை சிறப்பாக மேற்கொள்ளுங்க. நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களோட வாழ்க்கையில் ஒரு பொறிக்கப்படக்கூடிய வருஷமாக இருக்கும். வாகனங்களில் மட்டும் கவனமாக இருக்கணும். இரவு பயணத்தை தவிர்த்துக்கணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.